நான் நேற்று சாயங்காலம் ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது கூட என்னை நிறைய பேர் ஒரு மாதிரியா பார்த்தாங்க. நான் நேராக வீட்டுக்கு போகாம முகத்தை மூடிக்கிற அங்கி வாங்க தான் போனேன். இந்த அங்கி வாங்க நான் ஒரு வருஷமா காசு சேர்த்து வச்சுட்டு வரேன். ஏன்னா நான் பாதுகாப்பா இருக்கேனான்னு எனக்கு தெரியல. குறைந்தபட்சம் என் முகம் தெரியாம இருந்தாலாவது என்ன சிலர் பார்க்காம இருப்பாங்க. இல்ல சிலர் பார்க்கறது எனக்கு தெரியாம போகலாம்ல. எனக்கு ஒரு சந்தேகம், நாங்க வாழற இடத்துக்கே ஏன் குப்பம்னு பேர் வச்சாங்க? குப்பை கொட்டி இருக்கிற இடத்துல நாங்க வாழுறதாலயா, இல்ல எங்களை குப்பைனே முடிவு பண்ணிட்டாங்களா? கடந்த மூணு வருஷமா நான் என் குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியா உதவணுன்றதுக்காக ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுட்டு வரேன். எங்க குடும்பம் ஒரு குப்பத்துல தான் வாழ்ந்துட்டு வருது. குப்பத்துல வாழ்றத நீங்க கடினம்னு நினைச்சா அதை விட மிகப்பெரிய கடினம் என்னன்னா இளம் பெண்ணா இந்த குப்பத்துல வாழ்றது தான். அதோட வலி, பயம், கொடுமை என்னன்றத முழுமையா அறிந்தவனா. யாரு எப்போ எப்படி என்ன நெருங்குவாங்கன்ற அச்சம் எனக்குள்ள எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பும்போது சில இளம் ஆண்கள் என்னை பின்தொடர்ந்து வருவாங்க. சிலர் என்னை தவறான பார்வையில நெருங்க முயற்சிப்பாங்க. சில சமயத்துல என்னை தவறான வார்த்தைகளால சொல்லி திட்டுவாங்க. அதுக்கான காரணம் நான் குப்பத்துல இருந்து வரேன்றதுனாலதான். குப்பத்துல பிறந்து வளர்ற மக்களுக்கு கூட உணர்ச்சியும் மானமும் இருக்குதுன்றத இந்த சமூகம் ஏன் மறந்துடுச்சுன்னு தெரியல. நாங்க செய்யற வேலை வேணும்னா அழுக்கா இருக்கலாம், ஆனா நாங்க ரொம்பவும் சுத்தமா தான் இருக்கோம். நாங்க உடுத்துற உடை வேண்டுமானா அசுத்தமா இருக்கலாம், ஆனா எங்களோட உடலும் மனசும் எப்பவுமே சுத்தமா தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் காலையில வீட்டுக்கு வெளியே வந்து தான் முகம் கழுவணும். முகம் கழுவுறது மட்டும் இல்லாம காலை கடன்ல ஆரம்பிச்சு குளிக்கிறது வரைக்கும் வீட்டுக்கு வெளியே தான். சாப்பிட்றதுக்கும் இரவு தூங்குறதுக்கு மட்டும்தான் நாங்க வீட்டை பயன்படுத்துவோம். அப்படி நான் தினமும் காலையில வீட்டுக்கு வெளியே வந்து கை கால் கழுவிட்டு இருக்கும்போது அந்த வழியே போற சில பேரு என்ன நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சில பேரோட கையும் என் மேல படும். என்னை கடந்து போகும்போது ஒரு விதமா கேவலமா பார்ப்பாங்க. எங்களுக்கு பாதுகாப்புன்னு எதுவும் கிடையாது. ஆனா மக்களுக்கு நாங்க இங்க என்ன செய்றோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமும் ஆவலாவும் இருக்காங்க. எங்களோட அறைக்குள்ள இருந்து நாங்க பேசினாலும் அது வீதிக்கு கேட்கும். எவ்வளவு மெதுவா பேசினாலும் கேட்கும். ஏன்னா நாங்க இருக்கிறது சாலை ஓரத்துல தானே. எங்க வீட்டுக்கு ஜன்னல்லாம் கிடையாது. அதனால நாள் முழுக்க கதவை திறந்து தான் வச்சிருப்போம். இதை காரணமா வச்சுக்கிட்டு தான் எங்க வீட்டுக்குள்ள நுழைய முயற்சிக்கிறது அவங்களுக்கு தப்பாவே படல. இரவுலையும் எனக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறது கிடையாது. ஒவ்வொரு இரவிலும் யார் எப்போ உள்ள நுழைவாங்களோன்ற அச்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஆணோட குரல் தொலை தூரத்துல கேட்டாலும் என்னோட கண்ணு தானாவே விழிச்சுக்குது. என்னோட வாழ்க்கை முழுசுமே அச்சம் மட்டுமே நிறைந்ததா மாறிடுச்சு.